மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனை பற்றின ரகசியத்தை வாத்தியார் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு வீரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகிறதில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி வந்து அவங்க டிரைவரை வந்து உள்ளுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. விடுங்க, நான் உங்களுக்கு இங்கே வேலை போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு மேடம் தேவையில்லாத விஷயம், அப்படியெல்லாம் விட முடியாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ராகவன் கிட்ட சொல்லி, இவருக்கு வந்து டிரைவராக இருக்கார்ல, இவர் வண்டி ஓட்டுறது போக நேரம் வந்து சும்மா தான் இருக்கேன், இவருக்கு ஏதாவது இங்கே கடைக்குள்ளே வேலை போட்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன்னா, கண்மணி இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா, தாராளமாக நீ வந்து போட்டு கொடு வேலை, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ வந்து கண்மணி வந்து கைத்தட்டி, இவர் தான் இப்போ வந்து இந்த ஃப்ளோருக்கான வந்து சூப்பர்வைசர், இனிமேல் இவர் சொல்கிறத வந்து கேட்கணும், இவரை கேள்வி கேட்குற அதிகாரம்லாம் யாருக்கும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து அந்த டிரைவர் வந்து திரும்பி வந்து இப்போ அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து நக்கலாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா மாறன் வந்து இப்போ தான் வரக்கூடாதுன்னு சொன்னோம், கடைசியில் வந்து இந்த ஃப்ளோருக்கு வந்து வேலை செய்கிறதுக்காக வந்துட்டான், அதுக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சிட்டானே, இவனை எப்படி வந்து வெளியில் அனுப்புறதுன்னு மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்போ தான் இவங்களுக்கு வந்து நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரிய போகுதுன்னு அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து கண்மணியை நினச்சி கோவத்தோடு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கண்மணி வந்து பார்த்து முறைக்கிறாங்க மாறனை பார்த்து, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க அப்படின்னு கண்ணுலேயே பேசணும்னு, அண்ணி எல்லா முடிவும் நீங்கள் தப்பு தப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, சரி விடு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து வீரா வந்து கீழே உட்காந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க சாப்பாடு. அப்போ கரெக்டாக வந்து மாறன் எங்கே நம்ம பொண்டாட்டி ஆளையே காணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பின்னாடியே வந்து தேடி பார்க்குறாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்றியா அப்படின்னு, சாப்பிட்ற நேரம் கூட என்னை விட்டு பிரிஞ்சு உட்கார மாட்டியா அப்படின்னு கேட்டேன்னா, உன்னை எப்படி வீரா நான் வந்து பிரிவேன், அதெல்லாம் முடியாது, சரி சரி சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறமா கிளம்பி முக்கியமான ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் என்னால் எங்கேயும் வர முடியாது, ஞாபகம் இருக்கா இல்லையா, கையெழுத்து போடணுமே அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றா இதை ஒன்று சொல்லிடு, எனக்கு 10 நிமிஷம் டைம் சாப்பிட மட்டும் கொடுக்குறியா அப்படின்னு, தாராளமாக பொறுமையாக சாப்பிடு வீரா, சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து பைக்கு கிளம்புற ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வீரா வந்து உட்காரு, டபுள் சைடாக போட்டு உட்காரு இல்லையா அப்படின்னோடனே, இங்கே பாரு இதுக்கெல்லாம் வந்து கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் இப்படியே கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு, சேச்சா எப்போதும் போலயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக வந்து உட்காடுறாங்க. ஒரு ஒன் சைடாக உட்காந்ததுக்கப்புறம் தோளில் கை வச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டு இருக்காங்க. ஆமாம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறப்ப எல்லாம் சொல்லுவோம் சொல்லுவோம், வழக்கம் போல் நீ தான் ரூட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை, இந்த தடவை நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே, ஆமாம் எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க, சொல்கிறேன் நான் இங்கே தான் வந்து படித்தேன் சின்ன வயசில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த வாத்தியாரோட பேரை சொல்லி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னோடனே, சார் இல்லை சார் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் அப்படின்னு சொன்னால், அவரை இவ்வளோ தூரம் தேடுறீங்களே எதுக்காக அப்படின்னோடனே, நீங்கள் வாழ்க்கையில் வந்து பெருசாக சாதிச்சிருக்கீங்களா, ஆமாம் ஆமாம் இப்போ பெரிய உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீரா சிரித்து மாட்டி விடாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி இருங்க சார் நான் போய் வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரிஜிஸ்டரில் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்தால் இந்த அட்ரஸ் தான் இருக்குது, அவர் இருப்பாரா இல்லையா அப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீரா வந்து அந்த அட்ரஸை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்னது இவ்வளோ தூரமா, இவ்வளோ தூரம்லாம் என்னால் வர முடியாது, இங்கே பாரு நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க.
ஃபோனை எடுத்துகிட்டு போய் வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு வந்து சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வீரா வந்து பைக்கில் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு வந்து கிளம்பி போயிட்டுருக்கப்போ வந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் யோசிச்சுக்கிட்டே வந்து வேறு ரூட்டு போகிறப்ப அங்கெல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல, நான் சொல்கிறது முதல்ல இந்த பக்கம் லெஃப்ட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மறுபடியும் நீ ரூட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்ட, முடியாது அப்படின்னு, எனக்கு பசிக்குது சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்றப்ப, ஓ அப்படியா, சரி சரி, என்ன வாங்கி தர, பிரியாணி வாங்கி தரியா அப்படின்னா, நான் வாங்கி தரேன், உனக்கு வாங்கி தராமல் வேறு யாருக்கு வாங்கி தர போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி கடைசியாக ஒரு வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னு வந்து கேட்குறாங்க மாறன், ஏன்னா பசிக்குது ஹோட்டல் போகலான்னு கடைசியில் இங்கே வந்து நிப்பாட்டிருக்க அப்படின்னா, அது அந்த அட்ரஸில் அவர் கிடையாது, உன் வாத்தியார் வீடு தான் இது. ஆமாம் இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னா, அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க டீச்சர், அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க தான் வந்து இந்த அட்ரஸில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. பாரு எனக்காக நீ இவ்வளோ விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்கிறல்ல அப்படின்னா, உனக்காக ஒன்றும் செய்யலை, அங்கே போனால் 20-30 கிலோமீட்டர் என்னை அலைய விடுவேன், எனக்கு வேலை இருக்குது, அதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னோடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கதவை தட்டு அப்படின்னோடனே மாறனும் வீரா ரெண்டு பேரும் போய் ஜோடியாக நின்றுக்கிட்டு அந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. தட்டினோடனே வந்து பார்த்தா அவங்க வாத்தியார் வராங்க. வந்துட்டு கண்ணாடியை வந்து எங்கேயா பார்த்துருக்கீங்களா, குட் மார்னிங் சார் அப்படின்னோன்னா, குட் மார்னிங் குட் மார்னிங், யாருப்பா எங்கேயோ பார்த்த முகமாக இருக்குது தெரில அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை தொடச்சி போட்டு பார்க்குறாங்க. போட்டோன்னே என்ன விஷயம்ப்பா, யார் நீ அப்படின்னோடனே, இன்னுமா என்னன்னு தெரில, உங்கள் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிற, ஆமாம் நான் 12வது கூட அவங்க கிட்ட படிச்சிருந்தேன்ல அப்படின்னோடனே, ராமச்சந்திரன் பையன் டெக்ஸ்டைல்ஸ், ஆ வாப்பா வாப்பா வாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழைச்சிட்டு வந்துட்டு காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு என்னை வந்து பார்க்க வந்திருக்க, ஏதாவது சாதிச்சுட்டு வந்திருக்கியா? ஆமாம் ஆமாம் மிகப்பெரிய விஷயம் சாதிச்சிருக்கேன் அப்படின்னு. ஆமாம் ஏதாவது எங்கே வேலை பார்க்குறியா அப்படின்னு. இல்லை நல்லா படிச்சிட்டியா அப்படின்னு. எங்கே இப்போயும் நான் அதே மாதிரி தான் இருக்கேன், அப்புறம் எதுக்குடா என்னை வந்து வர சொன்னேன், வந்து இப்போ இத்தனை வருஷம் கழித்து பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு வந்து கல்யாணம் வந்து பெருசாக அந்தளவுக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல, அந்த விஷயத்தில் நான் சாதிச்சுட்டு வந்திருக்கேன். இவ தான் என் பொண்டாட்டி, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயந்தாம்மா அப்படின்னு. அவன் என்ன படிச்சிருக்கா அப்படின்னா, நான் ஒன்றும் பெருசாக படிக்கல, ஆனால் வந்து என் பொண்டாட்டி இருக்கால்ல அவன் வந்து MBA படிக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, பாடுறா நீ படிக்கலையான்னு கேட்டால் எனக்கு வந்தால் படிக்க மாட்டேன்னா, அதனால தான் என் பொண்டாட்டி வந்து MBA படிச்சிருக்கால, எனக்கு அதில் பெருமை தானே அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. மாறனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வெளியில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வாத்தியார் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி, இங்கே பாருமா, இவன் வந்து லேசுப்பட்டவன் கிடையாதுமா, நீ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சரியான அருந்த வாளுன்னு அவனை நான் வந்து திட்டுவேன், ஆனால் ஒரு நாள் கூட அவன் செஞ்ச தப்புக்காக வந்து என்கிட்ட திட்டு வாங்கினதே கிடையாது. இப்படி ஒரு பையன் வந்து நீ கிடைக்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், உன்னோட கல்யாணம் வந்து சிறப்பான பையனை தான் தேர்ந்தெடுத்திருக்க. இதெல்லாம் ஏன் அவன் முன்னாடி சொல்ல மாட்டேன்னு பார்க்குறியா? அவன் முன்னாடி சொல்லிட்டேன்னா அவனுக்கு வந்து தலகணம் வந்துடும்ல, அதுக்காக தான் சொல்லாமல் இருக்கேன். எப்போவுமே அந்த வயசுலேயும் சரி இப்போயும் சரி எனக்கு தெரிஞ்சு அவன் குணம் மாறவே இல்லை. அடுத்தவங்களுக்காக உதவி செய்கிறதுல வந்து முதல் ஆளாக போய் நிற்பான். அது மட்டும் கிடையாது, யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அந்த பழியை வந்து தான் மேலே போட்டுக்கிட்டு மற்றவங்க வந்து காப்பாற்றுறது தான் இவனோட எப்போதுமே நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக மாறன் இதை வந்து ஒட்டு கேட்டுட்டு பார்த்தோன்னே நம்மளை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்குறப்ப வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன்னை பற்றின வந்து வண்டவாளம் தண்டவாளம்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் சொன்னோன்னே சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு காலில் விழுந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நோட்டும் பேனாவுமா வந்து எப்போதுமே ஒன்றா ஜோடியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தியா அவர் மாதிரியே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு அப்படின்னு சரி வரேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பைக்கில் வந்து கிளம்பி மாறனும் வீராவும் வந்துட்டு இருக்காங்க. என்ன எதுவுமே பேசாமல் இப்படி அமைதியாக வந்துக்கிட்டு இருந்தால் என்ன இருக்கும், நம்ம பதில் பேசணுமே அப்படின்னு வீரா ஒரு நிமிஷம் கீழே இறங்க அப்படின்னு சொன்னோன்னே எதுக்காக அப்படின்னோடனே வா வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் அங்கே பேசிக்கலாம். இல்லை இல்லை வீரா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு இறங்குறே மாட்டே அப்படின்னோடனே இறங்குறாங்க. இறங்கினோன்னே ஆமாம் வாத்தியார் வந்து என்னை பற்றி ஏதாவது சொன்னாரா அப்படின்னோடனே சேச்சா ஒன்றும் உன்னை பற்றி ஒன்றும் பெருசாலாம் சொல்லலை. ஒன்றுமே சொல்லது இல்லையா அப்படின்னா ஒன்றும் சொல்லலை. இல்லை என்னை பற்றி நிறைய புகழ்ந்து பேசியிருப்பார், எனக்கு தெரியாமல் நான் ஃபோன் பேச போனாலும் அந்த கேப்பில் வந்து என்னை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பார் முக்கியமாக. ஏன்னா என் முன்னாடி இப்போ வந்து என்னை புகழ்ந்துட்டா அவருக்கு வந்து எனக்கு தலகணம் எறிடும்னு அடிக்கடி நினச்சாலும் நினச்சிருப்பார். ஏதாவது சொல்லு அப்படின்னோடனே உன்னை பற்றி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாரு அப்படின்னு. அப்படியா சொன்னார், நம்ம டைவர்ஸ் மேலே சத்தியமாக அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னோடனே சரி சொல்கிறேன், சொன்னார் சொன்னார் உன்னை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொன்னார் அப்படின்னு வந்து மாறன் வந்து ஆசையாக கேட்குறாங்க. ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு அவர் அவ்வளவு நல்ல விதமாலாம் சொல்லலை அப்படின்னு சொன்னாராங்க வீரா. என்னது என்னை பற்றி ஒரு நல்ல விதமும் சொல்லலை? ஆமாம் தெரிஞ்சால் நீ ரொம்ப வருத்தப்படுவ, அதனால் வேண்டாமே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.